ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த பூ வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதில் பனித்துளிகள் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் அதை பாருங்கள், அந்த இது வந்து டிசைன் பாருங்கள் அழகாக இருக்குது. ஒருவேளை இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து கோலம் போட கற்றுக்கிட்டோமோ, டிசைன்லாம் நிறைய கண்டுபிடிச்சாங்களான்னு தெரில. நான் ரொம்ப க்யூட்டாக இருக்குப்பா என்னோடய பனித்துளிகளோட இதை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய இருக்குது. ஒயிட் கலர் ஃப்ளவர். இங்கே ஒரு மொட்டு இருக்குது, மொட்டு லைட்டாக பூத்துச்சு. எல்லாமே செம்மையாக இருக்குது பாருங்க, ஒயிட் கலரில். வாவ், ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. க்யூட் படி அழகாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா சோளக்கருது, சோளக்கருது மேலே அழகாக பனித்துளி பாருங்க, செம்மையாக இருக்குது. இங்கேயும் பாருங்க அழகாக இருக்குப்பா நீர்த்துளிகள், சி பனித்துளிகள்.